Thalapathy Vijay நடிப்பில் கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான படம் சச்சின். மறைந்த இயக்குனர் மகேந்திரனின் மகன் ஜான் மகேந்திரன் இந்த படத்தை எழுதி இயக்கினார். கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் வெளியான இந்த படத்திற்கு தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்தார். படத்தில் ஜெனிலியா, வடிவேலு, ரகுவரன், தாடி பாலாஜி உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். படம் வெளியாகி இருபது ஆண்டுகள் ஆனதைத் தொடர்ந்து இந்த படத்தை தயாரிப்பாளர் கலைப்புலி தானு ரீ ரிலீஸ் செய்திருக்கிறார். ஏப்ரல் பதினெட்டாம் தேதி இந்த படம் ரீ ரிலீஸ் ஆகியுள்ளது. முன்னதாகவே படத்தின் டிக்கெட் புக்கிங் பல சாதனைகள் படைத்திருந்தது. முழுக்க முழுக்க ஃபீல் குட் படமான இந்த படத்திற்கு ரசிகர்கள் மத்தியில் எப்பொழுதும் தனி வரவேற்பு உள்ளது. படத்தை எப்பொழுது தொலைக்காட்சியில் ஒளிபரப்பினாலும் கூட விளம்பரங்களுக்கு மத்தியிலும் படத்தை முழுவதுமாக பார்க்கும் ரசிகர்கள் கூட்டம் உள்ளனர். படத்தில் பாடல்கள் தொடங்கி ஒவ்வொரு காட்சியும் நகைச்சுவை உணர்வோடு எடுக்கப்பட்டதால் விஜய் ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாமல் விஜய் ரசிகராக இல்லாதவர்களுக்கும் இந்த படம் மிகவும் பிடித்த படம் என கூறலாம். இந்த படத்திற்கான வரவேற்பு என்பது சென்னை மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் சிறப்பாக உள்ளது. இன்னும் சொல்ல போனால் பல இடங்களில் ஹவுஸ்ஃபுல் ஆகிவிட்டது. சென்னை ரோகிணி திரையரங்கில் முதல் மூன்று நாட்களுக்கான டிக்கெட்கள் அனைத்தும் விட்டது. Thalapathy Vijay படம் என்பதை தாண்டி தவெக தலைவர் விஜய் படம் என்பதால் ரசிகர்கள் மட்டும் இல்லாமல் தொண்டர்கள் ரீ ரிலீஸை கொண்டாடி வருகின்றனர். ஏற்கனவே இந்திய அளவில் ரீ ரிலீஸ் செய்து அதிக வசூலை ஈட்டிய படமாக விஜயின் கில்லி படம் உள்ளது. தமிழ் சினிமா அளவில் கில்லி முதலிடத்தில் உள்ளது. சச்சின் படத்தின் மூலம் கில்லி படத்தின் சாதனையை முறியடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமீபத்தில் வெளியான அஜித்தின் குட் பேட் அக்லி படத்தை விட சச்சின் படத்தை ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். இதனால் வசூலில் குட் பேட் அக்லி அளவிற்கு சாதனை படைக்க வாய்ப்புள்ளது.